அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சூப்பர் ராஜமா, சூப்பர். அட்டகாசமா முப்பது ரூபா கலக்கி கலைன்னு கலக்கிட்டேன்.
டாய், ஒரு விழா என்பது என்ன தெரியுமா?
ஆ ஆ
கடினமான உழைப்பிலே உயர்ந்ததுதான் விழா.
ஆமாங்க.
இந்த முப்பெரும் விழா நடத்தினோம் அல்லவா, என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ உக்காருங்க முதல்ல. முதல்ல உக்காருங்க, உக்காருங்க. டயர்டாக நின்றுங்கிற. ஆ சரி, டய உடம்பு ரொம்ப வேதையாக இருக்குதா?
ஆமாண்டா.
அங்கங்கே புண்ணு மாரி வலிக்குதா?
சே உடம்பு டயர்டா இருக்குன்னு உடல்
என்ன அதுதாங்க புண்ணு மாரி அங்கங்கே வலிக்குதான்னு கேட்டேன்.
புண்ணு மாரி வலிக்குமா?
ஆமாம், அங்கங்கே சுகு சுகுன்னு குத்துங்க.
அடடே, உடல் அயற்சிடா.
ஆ அதுதான் சொல்கிறேன், ரெண்டும் ஒன்று தான். ஆ சரி, சரக்கு அடிக்கலாமா?
என்னை பார்த்தா குடிகார மாதிரி தெரியுது.
ஐயோ, நாட்டு மன்னர் அதெல்லாம் கொடுப்பனா? ஆ உனக்கு பயராசம் மாப்பிள்ளை வாழ.
பழைய ரசமா
ஆமாம், எல்லாம் பயத்திலே செஞ்சுது.
என்ன வாழை?
ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
மா பலா வாழை. அடடே, முக்கணியால் பிழிந்தது.
மாப்பிள்ளை வாழே முக்கண சாரே மூந்தி போட்டு கோய்பி குசூடு குசூடு குசூடு.
விளங்காதவன குடிக்கிற ஆசையே விட்டு போச்சு எனக்கு.
ஐயா தப்பா நினைக்காத, வரலகாரெல்லாம் பாட்டு பாட்டுனே குடிக்கிறான்னு குத்தாண்டா.
அப்படியா?
ஆ குடி.
டாய், இதுவரை குடித்து பழக்கம் இல்லை.
ஆ எல்லாரும் குடிச்சா பழக்கம், அவன் கொடுத்தான் குடிக்கிறான்.
ஏதோ நீ கொடுக்கிற, நான் குடிக்கிறேன்.
ஆ குடிங்க, அது எதுவும் பண்ணாதுங்க.
ஆனால் உடலை கெடுக்காது.
அதுனா கள்ளக்குறிச்சி அது நீ வேற, அது ஆல்கஹால், இது பயரசம்.
ஏன்னா கடைசியில் என்ன கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன். அது ஆல்கால், இது பழரசம்.
ம் முக்கண சாறு.
வா டாய், இந்த திறக்கும் போது ஒரு வாடை வருது.
ம் குசூடு. அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போச்சுன்னா சரி, அப்புறம் சாப்பிட்டு டக்குன்னு சாப்பிடு.
அப்படியா?
இது கிடைக்காது. அம்மா அழிஞ்சுங்கிறான், வாங்கி குடிச்சிட்டு போறான்.
ஆ அப்படியா?
குடி குடி குடி. இரநூறுபா காலைல. ம் குடிச்சுடு குடிச்சுடு.
அப்படியா? பழகப்பட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம். ஐயா மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
என்னடா புது பழக்கம்?
இதுதான் பய பழக்கம். அப்போல்லாம் ஊரக்கம் வாங்க துட்டு இருக்காது. இது மோந்துக்கணான்னு வச்சு இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்தமா அந்த நாத்தத்தை அடைக்கிட்டோம் அப்படியே.
அப்படியா சொல்ற?
ம் எல்லாம் அப்படித்தான்.
எப்படா அதெல்லாம்?
ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, டக்குன்னு போடு போடு போடு, நித்தாத. ஆ போது நித்து போது நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்து நித்து நித்து. குடு குடு.
ஓய் வேடா, உன்னை என்னமோ நினச்சேன்டா.
மாமா ஏறிச்சு, பக்கால ஏறி போச்சுடா இவனுக்கு.
கேடா.
ஆடா பாய் மாமா.
ஓய் ஓய்,
என்ன மாமா?
இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ
அந்த உலகமே என்னை சுற்றி வருது.
மாமா ஒரு ஆயிரம் ரூபாய் ஏற்றி கொடு மாமா. என்னம்மா பத்து மாட்டேன் மாமா.
ஆயிரம் நாடா பெரிய ஆயிரம், பத்தாயிரம் உனக்கு போ.
இப்போ தான் சொல்கிறீங்க மாமா, அப்புறமாட்டி எங்கே மாமா இது பண்ணுறீங்க? ஆ மாமா உன் பொண்ணை தெரியா?
ஓய், பொண்ணு என்னடா பெரிய பொண்ணு,
அவ்வளோதான் மக்களை குடிக்காரன் என்ன ஒன்றாலும் கேட்கலாம்.
பெரிய பொண்ணாம்.
சரி மாமா, நீ போதை ஆகிட்டுக்கிறா, கொஞ்ச நேரம் படு, கனவுல ஆயா வரும்.
ஓய் ஆயா வருவாளா?
ஆமாம் சூப்பராக வருங்க, ஜெயமாலினி மாரி இருக்கும்.
அப்படியே சொல்ற.
அருமா பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு, திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு தென்கூடு.
ஏன் படு.
என்ன நான் கையால் ஆகாத கைப்பிடிச்சி பிடிக்கல.
நீ படுறப்ப எங்கன்னா போய் வீணுங்கிறா உண்டுங்கிறா.
டேய் நான் யாரு?
மைசூர் மகாராஜா.
டேய் நான் நினச்சேன் இந்த உலகமே என்னை சுற்றி
நீ எதுவும் நினைக்க வேணாம், ஏற்கனவே ஒருத்தன் நினச்சிக்கிறா. படு
நினச்சது தான் படுக்கணும். தலையை இருந்தால் யாரும் வாங்க.
படு படு மாமா, படு மாமா, டைம் இல்லை.
சரி விடுடா.
ஐயோ ஐயோ ஐயோ, குடிக்காரன் எங்கே போயிடறான் பாரு பாவி. இந்த குடிக்காரன்லாம் ஜட்டிலாம் ஐயோ வெளியெல்லாம் மொத்தமாக தெரிந்து பாரு.
டேய் யாரு மொத்தம் மாற்று
ஐயோ சரி மாமா, சரியா படு மாமா, நெம்ட்டு மேலே படு.
வாடா
ஆ ஆஹா, இவனுக்கு ஃபுல்லாக ஊற்றி படுக்க வச்சாச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் குண வா வா.
வாடா.
ஏ குணமிருக்கும் குலமகளே வா வா, உன் பிள்ளையார்.
என்னடா
நம்ம திடீர்னு கோய சரளா மாரி வந்துக்கிற.
சிநேகிதனை
சிநேகிதனே ரகசிய சிநேகிதனே
சின்ன சின்னதா
பச்சுப்போ
ஓய் ஆயா வந்துட்டாளா?
மாமா, ஆயா வந்துச்சு மாமா.
சரி விடு.
நீ பொட்டிலாம் வச்சுங்க இருப்பாரு, அப்படியே நிமிந்து படு, நீ படு.
வாடா வாடா. டேய் என்ன குடியார பண்ணிச்சிங்கன்னா?
ஆ மாமா, என்ன மாமா, ஐயோ பூலாம் போடுறாங்க பாரு.
ஏய் என்னடா?
ம் சே ஒரு டைம் ஆச்சு, வந்து படு, வந்து படு.
என்ன பண்றோம்? ஏ கைவண்டா.
என்னதா?
டேய் யாரு கேட்கும் சொல்லி வாயா சொல்லி.
ஓ நீ இல்லை, நான் தான் காய்வேன். நீ அறியாத பையன், அறியாத பையன் நீ. ஆ சூப்பர், நான் சொல்கிறேன் மாமா, நீ மேலே நவுந்து படு மாமா. மாமா கீ இல்லை குழந்தை கக்கா போய்க்குது மாமா, நான் அப்படி நவுறு மாமா.
இல்லை நான்
அம்மா அவ்வளோதான் மாமா, படு மாமா.
ஏன் ஏன் ஆஹா, நானும் படுக்க மாட்டேன்.
மாமா சூப்பர் மாமா. ஏ படியா,
என் கேம் பக்கத்துல நானு
டேய் நீ வந்ததா படு.
அங்கே பார்த்தா தான் எதுவும். ஆ பத்தியா, நீ வந்துட்டு எல்லாம் படுன்றாரு பாரு. ஏ உனக்கு துட்டு வேணுமா வேணாவா? இல்லை வேற ஆள் புக் பண்ணுவான், வந்து படு படு, டக்குனு படு.
வேணும். இல்ல இல்ல, நானே படுக்க.
ஐயோ என்ன கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
என்னடா?
நீ கோமணம் கட்டியிருப்பியா?
ஐயோ, எனக்கு அந்த பழக்கமே இல்லையே.
அடிப்பா, அப்போ எது யார் கோமணம்?
எவனோ சோறி விட்டுக்கிறான்.
எவன் சோறு நானே தெரியல இவளுக்கு.
டேய் எவன் சொல்லுவானே தெரியல.
ஆ எப்படி இருக்கிற பாரு, நல்லா பித்து கோச்சு மாரி.
தொடப்பு கட்டல அடிச்சேன்.
பட்டி டக்குன்னு பாடு மேலே பாட்டி. ஆ நீ போடு போடு போட்டு பட்டுன்னு போடு, பட்டுன்னு காலை போடு.
டேய் டேய்
ஏய் ஏய், இரு இரு இரு.
என்ன என்ன ஏய் நீ நீ சரியா திரும்பி படு, நீ சரியா திரும்பி படு, நீ நீ படுக்கிட்டே சரியில்லை, படு படு, நீ போடு.
டேய் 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 என்ன படுகிற நீ? என்ன படுகிற?
ஏம்மா ஏம்மா, என் காலை போடாத.
என்ன அப்ப காலை போடா கம்னு பாரு பாரு.
டேய்
ஐயோ கத்துட்டா.
அடி பாவி, அடி பாவி, ஐயோ ஐயா பாவி,
ஐயோ கத்துட்டாப்பா.
ஐயா கத்துட்டாரே, போதும் போதும் தண்ணி.
ஐயோ குடிகார
எங்க அப்பால கத்துட்டானப்பா.
ஐயோ பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
ஐயோ
பெருமாளே, பெருமாளே, எங்க அப்பா வந்துச்சுடா.
எங்க அப்பாவை கத்துட்டாங்களே.
பெருமாளே, அங்க என்ன போறேன்?
ஐயோ கெடுத்தானே, அறியாத பொண்ண கிழவன் கெடுத்தானே.
இழுத்தாரு புடவையும் ஜாக்கெட்டு கிழித்தார். ஓஹோ ஓ ஓ
டேய் விளங்காதவன
இளவரசே, பார்த்தீர்களா?
தளபதியாரே,
நகர் வளத்தை முடித்த அந்தவரமாக சென்றேன். இந்த திருக்காட்சியை பார்த்துத்தான் பேச்சு வரவில்லை.
கூட்டி குத்துதே இவன் தான்.
ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். உன்னிடம் உரைத்தேன். நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
அட்ரா அட்ரா.
உன்னுடைய கண்களினால் பார்த்து விட்டீர்கள். நீங்கள் தான் நீதி உரைக்க வேண்டும்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை கேவலமா பேசுறீங்க. என்ன மன்னிச்சிடுங்க தளபதியாரே.
வேல்விழை, அவன் யாரு நீ அவனிடம் பண்ணி போ.
மன்னிப்பதற்காக
வாழ மூடுப்பா. ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? ஒரு நாட்டு மன்னர் குளிச்சுட்டா ஒரு நாட்டுக்காரி ஒரு கும்மான பாக்குற நாட்டு மக்களை கேவலமா பேச மாட்டாங்க.
தப்பு.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த நாட்டுக்காரி அரண்மனை தங்க வைக்காதீங்க பாரு.
நீ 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 பேசுறது தப்பு.
உனக்கு ஒண்ணே தெரியாது சொன்னேன், இதுக்கு தான் தங்க வச்சுக்கிறாங்க. நீங்க நான் பேசுற தப்பு, நீங்க செய்யறது ரைட்டா?
வேல்விழி, இந்த முப்பது விழா நடத்தணும் இல்லையா, எனக்கு உடல் டயர்டாக இருக்குதுன்னா
என்ன? ஆமா.
ஐயோ போட்டு கொடுக்குறான்பா, போட்டு
அதோ நிற்கிறான் பாரு,
நிக்கிற
கொடுக்குறான்பா,
பாவி உக்காந்துங்கிறாப்பா,
உக்காந்துக்கிறாருங்க.
அதை
போட்டு கொடுக்குறான்பா.
போது
இருந்தாலும்
நிற்கிறான் பாரு.
உக்காந்துங்கிறான் அவன்.
அவன் சொன்னான்,
என்ன சொன்னான்?
என்னவென்று
மாப்பிளா வாய் சாப்பிட்டா உடல் டயர்டு போயிடும்.
ஆ போட்டாம்பா,
அதனால
அவன் கொடுத்தான் குஷன்.
போட்டு கொடுத்துட்டான்
அவன் கொடுத்தா குச்சின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கெடுத்துட்டீங்களே, தகுமா உங்களுக்கு?
குடிகார.
வெண்ணியா நானா?
ஆமா
ஏமா
உண்மைதான் மன்னா. இளவரசி, ஒரு
தளபதியாரே,
குடிச்சதே?
நாட்டியக்காரி கற்பன் எழுந்த மணிவரி நாட்டில் கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறார். ஆகையால் இது நாட்டு மக்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
அவமானம் நமக்குத்தான். அந்த பெண்ணிடத்தில் நீதான் பேச வேண்டும்.
நான் பேசுறேன், எதுவா இருந்தாலும் எங்க அப்பாவோட பேசுறேன் நான்.
ஆகட்டும்.
எங்க அப்பா
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அட பாவி, எங்க அப்பா இவ்வளவு நேரம் நல்லா தானே இருக்கிறாரு, நீ தானே குடி வாங்கி ஊத்திக்கிற திருட்டு பையா. உனக்கு என்ன எங்க அப்பா துரோகம் பண்ணாரு?
ஏமா நான் என்ன பண்ணேன்?
உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
நான் வேலைக்காரன். அவர் மன்னர் கேட்டா வாங்கி கொடுக்க வேண்டிய கடமை என்னது?
கேட்டா வாங்கி விஷம் கொடுக்குற வாங்கி கொடுப்பியா நீ?
வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி, அட நன்றி கட்டவனே, எங்க அப்பா உனக்கு என்ன பாவம் பண்ணா?
நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான். ஐயோ வாடா வாமா. நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன்
அட பாவி,
ஐயோ வாடா.
நான். நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்ல அமுச்சு வைப்பேன் நான்.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம், அவன் ஒரு ரெண்டாம் கட்டமா.
ஆ கூட்டி வச்சுன்னு நான் பேசுறான்
எது பேச
ரெண்டாம்
பாரு.
எது பேச.
கட்டானாக்கா என்னை யார் மேல ஊர் மேல கூட்டி வைப்பான். அவ்வளவுதானே.
இளவரசி, முன்ன பேசுவது பின்ன பேசுவான், பின்ன பேசுவது பின்ன பேசுவான். அவன் ஒரு ரெண்டாம் கட்டம்.
ஆமா நான் தாண்டா பேசுங்கிறேன், முன்ன பேச்சு பின்ன
என்ன ஊர் மேல,
தவறு செய்தது
பேச்சு.
அட
உன் தந்தை,
வாடா ஜெய்
வாய மூடுங்க.
தவறு செய்தது உன் தந்தையை கேளுமா.
கூட்டி வச்சு பையன் கரெக்டா பேசுறான்.
போமா,
என்ன ஊர் மேல போக சொல்றாமா
அவனை விடுமா. அவன் ஒரு விகட கனிமா அங்க ஆகட்டுமா.
ஆமா நான் விகட கனி.
இங்க பாருப்பா,
பாவி? எங்க அப்பா சரி இருந்தாக்கா அவன் என்ன ஊர் மேல போக சொல்லுவானா?
பார்த்தாயா, தவறு நம்மேது. அவனை ஏன் திட்டுற?
ஆமா,
தொடப்பு கட்டல எடுத்து போடா.
எங்க அம்மால கத்துட்டாங்களேப்பா.
அவன் சொன்னா நீ ஊர் மேலே போயிடுவேன்னு.
பாருப்பா பாருப்பா,
அம்மா அம்மா
குழந்தை ஈரல்லாத எத்த உட்காந்துக்கிறா பாரு.
செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல இப்படிதாம்மா ஒரு சுத்தி கிடக்குது. தொடப்பு கட்ட முறிஞ்சுதான்.
ஏனாப்பா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா பாவி.
நேத்து குழந்தை கூட பார்த்தேன்பா.
ஏண்டா சண்டாளா உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா,
அம்மா எழுந்துருங்கம்மா.
யாரு யாரு
உள்ளே ஒன்று சுத்தி கிடக்குறா.
யாரு லூசு மாதிரி சுத்தி கிடக்குது உள்ள.
அது யாருன்னு சொல்லுமா?
அம்மா எழுந்திருங்கம்மா,
என்னால எந்திரிக்க முடிஞ்சா எந்திரிக்க மாட்டேமா.
மா என்னப்பா சொல்ற?
எழுந்திருமா.
எழுந்த முடியாத அளவுக்கு கத்துட்டாண்டாரா?
ஏய்
ஆ விளங்காதவன்
கத்துட்டாரு. ஐயோ
அம்மா, என்னுடைய அப்பா தவறு செஞ்சுட்டாருமா, நான் இல்லைன்னு சொல்ல. எங்க அப்பா அதனால நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
ஐயோ, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏம்மா வேற என்னத்தான் வேணும்?
எனக்கு மன்னிப்புலாம் வேணாம், எனக்கு கற்பு வேணும்.
கற்பா மானமா கண்ணகியா சீதையா நடுத்தருவில் நிற்கிறதா. ஐயோ பாவம், துட்டு இருந்தா வாங்கலாம். ஐயோ பாவம், ஐயோ ஐயோ பாவம்.
டேய் விளங்காதவன் கருப்பு எந்த கடையில் விற்கும்?
பங்கர்ல விக்குது.
கற்பு வேணும் கற்பு வேணும் கேக்குறீங்களே, இதை நான் கடையில் வைக்கிற பொருளா? இதை நான் கற்பு வைக்க கொடுக்கறதுக்கு நான் என்னம்மா செய்யறது?
வேண்டாம் வேண்டாம். நீங்க என்ன பண்றீங்க, உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன், எனக்கு கற்பு மட்டும் வாங்கித்தாங்க.
ஆ ஆ
ஏம்பா உள்ள டபாலுக்கு எத்துன்னு வா.
போய் எடுத்தாரு.
ஏய் யார் லூசு?
ஆ
ஏமா
ஏய் அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஒண்ணுமாக்குதே.
ஏன் உனக்கு தெரியாதா?
நானா உள்ள போதான் பார்த்தேன்.
அம்மா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
பார்த்தவெல்லாம் வாங்கி வீந்து கிடக்கான்.
அவருக்காக நான் உங்ககிட்ட நான் மன்னிப்பு வாங்கிக்கிறேன்.
இல்ல வேண்டாம்மா, என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களே, கொஞ்சமாச்சும் எதுனா இருக்கா?
என்னம்மா
என்ன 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 இது? என்ன வேணும்?
அம்மா ஏம்மா அழுவுறீங்க? அம்மா அழுவாதீங்கம்மா, ஊரை கூட்டாதீங்கம்மா, கேவலமா பேசுவாங்கம்மா எங்களை, எங்களை அசிங்கமா பேசுவாங்கம்மா.
என்னப்பா இது சின்ன பையன் இது? டேய் மாடு சனிக்கு வந்துட்டுக்குது, ஓட்டுறா சந்தைக்கு.
ஏன் ஊர்ல இருக்குது மாட்டாசு அது ஊற்றி ஏத்துவோம்.
ஏம்மா அழுவுறீங்க? நான் தான் எதுவும் நடக்காதுன்னு சொல்றேன்ல, அழுவாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா. பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி எங்களை கேவலமா பேசுவாங்க, அசிங்கமா பேசுவாங்க.
அழாதம்மா.
அம்மா அம்மா அம்மா
வேணாம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்க அப்பா நாட்டு மன்னர்மா.
அம்மா அம்மா அம்மா
எப்பா இந்த மாட்டு காளை மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான்.
ஓய் ஆ
நல்லா காரஞ்சாரமா பரோட்டாலாம் துண்டு இருக்கும். ஓட்டு எப்படி இருக்குது பேர்?
அம்மா வேணாம்மா, நான் சொல்றதை கேளு.
அம்மா கண்டிப்பா.
என்னுடைய அப்பா தவறு செஞ்ச, நான் இல்லைன்னு சொல்லல. என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு.
நான் என்ன சொல்றேன், இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கா?
ஆ பங்கல்ல இருக்குது, வாங்கி வரட்டா?
வாங்க பூசிடுறா எல்லாத்தையும்.
இல்லை அதே பூசு.
அம்மா என்னுடைய அப்பா தவறு செஞ்சாரு, தப்பு பண்ணாங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
இதுக்கு என்னதான் முடிவு? ஆ கண்டிப்பா.
நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ
அதனால எங்க அப்பா கெடுத்தது உண்மைதானே?
கல்யாணம் ஆகுமா?
ஆ
என்னுடைய அப்பாவுக்கு நான் சரியான தண்டனை கொடுக்க போறேம்மா.
என்னம்மா
எங்க அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேலி திருமண வயதில் ஒரு மகள் இருக்கா, அவளோட திருமணம்
என்ன சீ வாழ மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சு அந்த பெண்ணை கூட கட்டி பிடிக்குங்களே, அந்த பெண்ணு கருப்பு போயிட்டு வந்து கேட்கறாங்க. நான் என்ன பதில் சொல்றது நானு?
தப்பு
ஏமா ஏமா அவர் திட்டாதுமா,
ஏண்டா
தப்பு.
அவர் திட்டாத.
நான் மது அருந்தது
ஏன் என்ன?
ஆ
உண்மை, ஆனால் எந்த
ஆ
அவர் திட்டாதம்மா,
பொண்ணு
ஏண்டா என்ன
அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. தப்பு ஃபுல்லாக உன் பேரில் தான்.
ஏன் பேர்லையா?
ஆமா, உங்க அம்மா எப்போ செத்தாங்களோ அப்போ ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும்.
நான் என்ன செஞ்சேன்? உன்னை கேட்டாங்களா?
அவர் தனியே காஞ்சிங்க இருந்தார், கம்மா கொல்ல இறங்கிட்டாரு.
உன்னை கேட்டாங்களா?
அவர் கேட்கணுமா? ஒரு நாள் பெட்ரூம்ல போய் தலைகால் ஓரை மாத்தலாம் பார்த்தா நாலு தலைகாணி கீஞ்சு போய்க்குது, பஞ்செல்லாம் வெளியே வந்து விழுந்துக்குது.
ஏன் எதுக்கு
உங்க அம்மா நினச்சின்னு பொறாண்டுட்டு இருக்கிறாரு.
போடா விளங்காதவன உன்னை பெட்ரூம்ல சேர்த்தம் பார்த்தியா, அது ஏன் தப்பு?
சனினே அது வந்து வெளி சொல்ற பாரு வைக்கல அது. அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா. எங்க அப்பா வயசாயிட்டான்னு நினைக்காதீங்க. எங்க அப்பாவை நீ திருமணம் செஞ்சீங்கன்னா அந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உங்களுடைய பேர்ல வச்சு நாட்டுக்கு கொண்டு மகாராணி ஆக்கிறமா நானு.
என்னம்மா நாகரிகமா பேசுறீங்களா?
என்னம்மா
என்னம்மா வார்த்தை பேசுறீங்க?
தமிழ் தமிழ்
என்னம்மா பேச சொல்றீங்க?
ஆ
தமிழ்
உன்னை நான் என்னதாம்மா செய்யறது நானு?
இப்பெல்லாம் எப்படி போடுவான்?
வந்த வழியா தான் போவான்.
இல்லைன்னா முதல்ல ஆரம்பத்துல சொத்துலாம் உங்களோட பேர்ல எழுதி வச்சுட்டு திருமணம் செஞ்சுக்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம்.
அப்ப என்ன செய்ய சொல்றேன்?
உங்க அப்பாவை என்ன கட்டிக்க சொல்றீங்க? ஏன்னா என்ன கற்பழிச்சுட்டாரு, அதனால கட்டிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
அழுவாதுமா.
நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ ஆ சொல்லு.
என்னடா ஏ என்ன பண்ற?
ஐயோ எடுத்துக்காடுறானா தொராக்குன்னு
எதுக்கு ஆட்டு வரலையா? இல்லை எலுமிச்சை வச்சுங்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல.
நான் என்ன சொல்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல்லும்மா.
எக்ஸாம்பிள்லாம்
ஐயோ எனக்கு அப்படி நீ சிரிச்ச நீ சிரிச்ச உடனே பத்துக்கு நீ எரியுது.
ஐயோ எரியுதா? என் கை சில்லுன்னு வச்சு எடுத்துக்கிட்டா?
ஒன்னும் இல்லம்மா, உங்க அப்பா என்ன கருப்பழிச்சிட்டாரு கட்டிக்க சொல்றீங்க.
ஆ
ஆமாம்மா.
ஒரு வகையில நியாயம்தான்.
ஆ யாரு?
அது இருக்கிறல்ல அந்த ப்ரோ.
ஏய் முருகனா ஜாக்கெட் உள்ள போகிறதானே?
ஏய் ப்ரோனா சகோதரர்கள்.
என்ன ஆ தெரியாது.
அப்படி அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
ஆ நானா ரேப்பா
ஏய் சீ வாய மூடுறா.
ஏய் ஏண்டா
அவங்க சும்மா ஒரு எதிர்த்து சொன்னாங்க, நீ நானா நானா நாளிறேன் அப்படி.
வெளுக்கரு.
வேலைக்கார யாரம்மா வேலைக்கார நீ.
அப்படி அவரு உங்களை ரேப் பண்ணிட்டா நீங்க அவரை கட்டிக்கிறீங்களா?
ஐயோ
வாழை மூடுங்கம்மா. போய் போய் ஒரு வேலைக்காரனை போய் சேர்த்து வச்சு பாக்குறீங்க என்ன?
வெளுக்காரு.
அப்ப கேவனை கட்டிக்க சொல்றீங்களே.
அம்மா கேவன் கறின்னு சொல்லாதீங்க, உங்களுடைய கருப்பு போயிடுச்சு. எப்படி அப்பா திரும்ப உங்களுக்கு என்னம்மா போயிடுச்சு சொல்லு.
இல்ல வேண்டாமா.
அம்மா நான் சொல்றதை கேளுங்க. என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க. வேணும்னா உங்க காலில் கூட வேணுமா?
வேண்டாம், என் கால விழாதீங்க.
என்னம்மா வேற என்ன தம்மா என்ன செய்ய சொல்றீங்க?
அவ்வா அவ்வா
நான் கட்டிக்கிறேன் உங்க அப்பாவை.
அப்பா
அகட்டா என்ன
ஆனா ஒரு விஷயம் சொல்லுவேன்.
இவர் கட்டிக்கிற யார் வச்சுக்க?
ஏய் ஏய்
என்னன்னா
அப்பா அப்பா அழுவாது பேசுப்பா.
அழுவாதம்மா.
மா
உன்ன உனக்கு என்னத்தம்மா வேணும்? அப்பப்பா அழுது கிடக்குறீங்க.
மா
எனக்கு இல்ல, எல்லாருக்குமே சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அதிகாரத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி,
ஐயோ ஐயோ.
இவர் ஒரு மன்னர் தானே, இவர் ஒரு நாட்டுக்கே மன்னர் தானே,
ஆமா ஆமாம்மா,
இவர் கொற்றவர் தானே.
கொட்டோர்லாம் கிடையாதும்மா, மன்னர். என்ன
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவர் நீதி கேட்க வாய்தோ?
ஏய் சனி முடிச்சவனே.
ஆகட்டும் கட்டி வேலை.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல
என்ன என்ன பண்ற?
ஏன் தச்சா?
ஏய் என்ன செய்ய? மன்னருக்கு திருமணம் நடக்குது.
அங்க போட்டுங்க. என்ன அவ்வளவு அறியாத பையன் அசிங்கம் வந்துச்சு உனக்கு. மொட்டைய பார்த்த ஏய் போடா போயிரு.
ஏய் தம்பி வாடா, அதை கொஞ்சம் எடுத்துக்குறா.
தாயே மொட்டை அதாவது உள்ள வர்றாண்டி ஆளு வாயத்தை கொத்தா
மரியாதை பையனாச்சே.
டேய், நீ என்ன செஞ்ச?
ஏங்க இப்போ என்னையா தத்தா?
அண்ணனுக்கு திருமணம் நடந்தது
இருங்க இருங்க, ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழா ஒரே ஆளா செஞ்ச செய்ய முடியுமா?
முடியாது.
ஆளுக்கு ஒரு வேலை எடுத்துன்னு செஞ்சாதான் அந்த வேலை சுருக்கா முடியும்.
உண்மை. ஆமா.
அது மாதிரி தான் அவர் மாலை போடுறாரு, நான் தாலி போடுறேன். முதல்ல ஒரு
ஏய் ஏய் மூதேவி, திருவிழாவோ கல்யாணமோ
ஏய் ஏண்டா பட்டா எனது பயிர் உனது.
விடு, எதனா ஒன்று பண்ணிக்கலாம் விடு.
அவன்
விளங்காத
ஆகட்டும்.
நீ வேற விளக்கற விளக்கமா.
ஏ தொடப்ப கடை முறிஞ்சுக்கொண்டா.
என்ன ஆகட்டும்.
அண்ணா அண்ணா ப்ரோ
என்னமா
ஏய் என்னம்மா என்ன சொன்ன?
இங்க வாங்கல. நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? இவரு மாலையை மாத்தினா நான் தாலி கட்டுறேன்னு சொன்னீங்களே, முதல்ல நான் பண்றேன்னு சொல்றான் இவன்.
ஆமா ஆமா,
இவனுக்கு என்ன ஆசை பாரு அவனுக்கு.
சூப்பர்.
ஆகட்டும்.
ஓ
சீ போடா.
போய்தான் போறதுக்கு மூளைக்கு மூளை மேசாலாட்டம்.
போட்டதாமா நல்லா இருக்கும்.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன். அதனுடைய விதியின் விளையாட்டு மலர் மாலை. நான் ஒரு கொற்றவன். நானே ஒரு தவறு செய்து அடுத்தவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது. அதற்காக தான் இந்த திருமண மாலை. அம்மா, தெரிந்தோ தெரியாமல் ஒரு தவறு செய்திருக்கிறேன்.
அப்பா
செய்த தவறுக்கு உனித்தன மன்னிப்பு கேட்கிறேன். என் மகளா இருந்தாலும் எனக்கு நீ மகளே அல்ல. முப்பிறவில் நான் செய்த புண்ணியம் இப்பிறவனுக்கு நீ மகளாக பிறந்திருக்கிறாய். உனக்கு நான் திருமணம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் நீ எனக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறாய். இந்த மலர் மாலை கொண்டு சென்று உனது தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா, நாட்டிக்கு அரி கரகட்டக்க எல்லாம் கருத்து கருத்து திருமணம் செஞ்சீங்க, மாலை கட்டு அம்மா படத்துக்கு மாட்டோம்.
அம்மா, அவளை நான் நாட்டிய காரியாக நினைக்கவில்லை.
வாய் மூடுங்கப்பா.
இறந்து விட்டாளே உன் தாய் மணிமேகலை, அவளை போல் தான் நான் நினைக்கிறேன்.
என்னுடைய தாய் இடத்துல அவங்கள வைக்கிறீங்க.
ஆமாம்,
உன்னை எத்தனை பேர் எடுத்துட்டு வந்து வைப்பீங்களே தாய் இடத்துல?
இல்லை, நீ நினைப்பது தவறு. நான் என்றும் ஒருவனுக்கு ஒருத்தி தான்.
ஆ சரி, நீங்க எப்படின்னா இருங்க, சந்தோஷமா இருங்க. நான் மலர் போயிட்டு வரேன் நான்.
அண்ணா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகர் வளம் வருகிறேன் மன்னா.
கொடுத்து வைத்தவர் வரி குதிரை ஏற போற.
போடா விளங்காதவன். நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
அது மாட்டு வண்டி, இது பல்சர். முறுக்குனா போய்க்கினே இருக்கும்.
டேய், எத்தனை வண்டியை பார்த்தவன்.
ஐயா நீ எல்லா வண்டி பார்த்துருக்கலாம், ஆனால் இந்த வண்டி பார்த்த மாதிரி பார்த்துருக்க முடியாது.
டேய் டேய்
ஆமாங்க, முறுக்குனா எங்கே போய் நிற்குன்னே தெரியாது.
எங்க போய் நிற்கும்?
ஆ ஆ ஆ
நிற்கிற இடத்துல தான் நிற்கும். என்னடா பின்னாடி பார்க்குற? டேய், என்ன பின்னாடி பார்க்குற? முன்னாடி பாடுறா. டேய் டேய், என்ன அங்கே பார்க்குற?
அது இல்லை, அவன் அவன் வாழ்க்கையில் பின்னாடி என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிறான்.
ஏய் டேய் டேய், பின்னாடி என்ன நடந்தது நமக்கு என்னடா, முன்னாடி வாழ்க்கையை பார்.
ஆ நேரங்காலமே தெரியாதவானுங்கிறானுங்க.
அதுக்கு என்ன பண்றது? டேய் டேய் டேய்
பாய்ங்களே, இது போல தான் அவன் வாழ்க்கையில் பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்படியே சொன்னா கூட அவன் எங்கே ஏற்றுக்கிறான், நம்ம பின்னாடி எதுவும் நடக்காதுன்றான்.
டேய், நீ சொல்றதை நான் கேட்கணும்.
அதே தான்.
ஆ ஆ புத்தாட்டம் கூட உந்து போல இது. சரி பரவாயில்ல, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
சரி விடு. முதல்வரே எங்க போடா விளங்காதவன்.
சரியான இடம் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு.
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ம்
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது.
ஆ
அவள் ஜனனமாகி கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறாள். அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு நான்கு சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் நடத்துறாங்க.
ஓ நாலு செவத்துக்குள்ளுவா அண்ணா, ஃபுல்லாக கேமரா கட்டு உள்ள வெளியே ஸ்கிரீன் கட்டி விட்டு பார்த்து கிடக்கு.
அம்மா ஸ்கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடுங்க.
ஆ ஐயோ நாலு பேர் கட்டி விடுப்பா சுற்றி சுற்றி.
போடா விளங்காதவனே, இது முதல்வர்
ஆ
எங்க வைப்பீங்க மைக்க?
செய்கிற வேலையாது.
ஆ முதல்ல வாயில் கட்டுவேன். ம் சரி பரவாயில்ல, நான் போய் வரேன், பார்த்துக்கோ.
டேய் டாய், ஒரு கெட்டதில் நல்லது செய்திருக்கிறேன், பரவாயில்ல, உன்னை காலம் பூரா மறக்கவே முடியாது.
ஐயோ ஆ ஆ ஆ பரவாயில்ல. ஆ சரி சரி சரி, நீ மறக்காத, கை வீட்டுக்கு வலிக்குது. சரி வந்தா tata bye bye, see you tomorrow tomorrow.
போயிட்டு வா.
ஐயோ.